ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நம்ம வடலூரில் செம்ம மழை. ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈவினிங்கில் செம்ம மழை வந்துடுது. நம்ம கடையை எடுத்து வச்சோம். எடுத்து வச்சு ஒரு 7, 7:30 மணிக்குனா கடை ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ளே மழை செம்மையாக பிடிச்சி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி எரிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா மேலே நம்ம கொட்டாய் தானே போட்டிருக்கோம் கடையில். வண்டியெல்லாம் ஃபுல்லாக ஊற்றவும் எல்லா பொருளையும் கொண்டு வந்து உள்ளே இங்கே பக்கத்தில் செட்டு போட்டிருக்கோம்ல, அது உள்ளே கொண்டு வந்துட்டு சிக்கன் rice இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டோம். உள்ளே கொண்டு வந்து சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்துட்டோம். மீதி மட்டும் அங்கே இருந்துக்கிட்டு ஆள் வர்றவங்க போகிறவங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்ல, அதுக்காக உள்ளே செட் பண்ணலான்னு கொண்டு வந்து செட் பண்ணோம். நான் அப்போ தான் டியூட்டி முடிஞ்சு வந்தேன். அந்த வாக்கில் அப்படியே மழை பெய்யவும் அப்படியே யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் rice கேட்டாங்க. ஏன்னா மழை டைமில் சிக்கன் rice கேட்பாங்கன்னு தெரியும். அதனால் உள்ளே கொண்டு வந்தாச்சு. மீதி ஐட்டம்னா புரோட்டானா போட முடியல, ஏன்னா கல் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. மழை செம்ம மழை. இந்த மாதிரி டைமில் மட்டும் நம்ம hotel business இல் ஏற்றமும் வரும் இறக்கமும் வரும். அதனால் வந்து இந்த மாதிரி டைம்னால் நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி கன்ஃபார்ம் வந்து அசலுக்கு மட்டும்தான் ஓட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கும்பல் எல்லாம் அந்த மழை கலைச்சி விட்டுருச்சு. அதனால் கும்பல் எல்லாம் அதாவது வீட்டுக்கு போயிட்டாங்க. ரெகுலர் கஸ்டமர் நமக்கு வர்ற பசங்க எல்லாமே வந்து சிக்கன் rice இதெல்லாம் வாங்க வந்தாங்க. அதனால் எப்படியாவது நம்ம அன்றைக்கி அசலையாவது தேத்திடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். தோசை புரோட்டா எல்லாம் நிப்பாட்டிட்டோம். ஏன்னா கல் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, டக்குன்னு போட முடியாது, வைக்க முடியாது. அதனால் rice மட்டும் இப்போதைக்கு இருக்குதுன்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சில்லி இது மாதிரி ஐட்டம் கேட்டாங்கன்னா சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது மட்டும் இங்கே அக்கா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே rice போட்டுக்கிட்டு இருக்கேன். உள்ளே rice போட்டு சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் இந்த மாதிரி டைமில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் இயற்கை சீற்றம், அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் அடிச்சிச்சு அவ்வளோக்கு எவ்வளோ மழை இந்த 3 நாளாக ரொம்ப காமிச்சிருச்சு. என்ன 3 நாளாக நைட் டைமில் பெஞ்சனால நம்ம வியாபாரம் ஃபுல்லாக அந்த 3 நாளும் செம்ம பாதிப்பு. அசல் மட்டும்தான் தேற்றுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சிக்கன் rice ஏதோ ஓடுனனால அசலும் தேர்ந்துச்சு. அப்படியே ஃபுல்லாக கூரை கொட்டாயின்னா நமக்கு போட்ட ஆளுங்களும் சரியில்லை, ஸ்ட்ராங்காக போடாமல் அப்படியே தண்ணி ஃபுல்லாக கடை உள்ளே பூந்துருச்சு. அந்த மாதிரி கடை உள்ளேயே தண்ணியெல்லாம் வர வைக்கவும் ஒன்றுமே பண்ண முடியல. கஸ்டமரு லைட்டாக மழை விட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கஸ்டமர் கொஞ்சம் வர ஆரம்பித்தாங்க. வர ஆரம்பிக்கவும் சரின்னு rice மட்டும் அப்போலேருந்தே நான் போட்டுக்கிட்டே இருந்தேன்.
என்னையெல்லாம் எடுக்க வேணாம், இனியா.
ரெகுலராக நமக்கு rice மட்டும் எப்போவுமே வந்து போடுறது உள்ளே வச்சுருந்தாலும் சரி வெளியே வச்சுருந்தாலும் சரி rice மட்டும் நமக்கு எப்போவுமே அது போயிடும். மீதி ஐட்டங்கள் தான் வந்து ஒரு நாள் போல் சொல்ல முடியாது. rice இன்றைக்கி இவ்வளோ போகும் அப்படின்னா அவ்வளோ கன்ஃபார்மாக அது போயிடும். மீதி ஐட்டம் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து இருக்குது. இந்த ஆஃப் ஆயில் ஆம்லேட் கேட்குறவங்களுக்கு அந்த சின்ன தோசைக்கல்லை வச்சு ஊற்றி கொடுத்துருந்தோம்.
அப்படியே கொஞ்சம் மழை விட ஆரம்பிச்சிச்சு. சரி மழை விட ஆரம்பிச்சிச்சு, சரி பார்ப்போம் நம்ம கும்பல் வருமானு பார்த்தா எங்கே இந்த மழையில் ஃபுல்லாக கும்பல் எல்லாம் மழை வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அதுதான் தூக்கிட்டு போயிட்டாங்க.
மழை வரவும் கும்பல் எல்லாம் அது அது வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி ஓகே பார்ப்போம் அப்படிங்கையில டைமும் ஓரளவுக்கு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படிங்கையில சரி வர்றவங்களுக்கு கொடுப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 1 2 பேர் வந்தாங்க, வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வந்தாங்க, வச்சாங்க. 1 2 பேர் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் கொடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் உள்ள rice உ இப்போ கேட்டவங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தோசை 2-3 பேர் கேட்டாங்க. மொத்தமாக கேட்கவும் சரி தோசை போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அடுப்பு கட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புக்கு மேலே நம்ம கட் அவுட் ஒன்று இருந்துச்சு. அந்த கட் அவுட்டை எடுத்து கட்ட சொல்லி அதுதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கட்டிக்கிட்டு இருக்கவர் தான் டான் அண்ணன், அவர் தான் கட்டிக்கிட்டு இருக்காரு.
அவங்களாம் அது கட்ட தோசை சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பார்ப்போம், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். 3 நாளாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அக்கா முகம் டல்லாக இருக்குது.
ஹாய் சொல்லுக்கா.
ஆனால் 3 நாளாக எவ்வளோ எவ்வளோ வெயில் அடிச்சிச்சு அவ்வளோக்கு அவ்வளோ வச்சு செஞ்சிருச்சு. சரி ஓகே பார்ப்போம், இதெல்லாம் பிஸ்னஸில் சகஜம்தான்.
எல்லாரும் வீடியோ.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து முயற்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம்.